Sun டிவியில் கடந்த 2 வருஷத்துக்கும் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சீரியல் தான் எதிர்நீச்சல். 2022ல் இந்த சீரியலை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் டிஆர்பி வைஸில் டாப் ரேட்டிங்கில் இருக்க சீரியல் அப்படின்னாலே அது எதிர்நீச்சல் தான். எதிர்நீச்சல் சீரியல் இப்போ தான் கொஞ்சம் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இந்த நிலையில் இந்த சீரியலை இப்போ கிளைமேக்ஸ்க்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்கான அப்டேட் கிடச்சிருக்கு. இதை கேட்ட ஃபேன்ஸ் பலருமே அதிர்ச்சியில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். டேரக்டர் திருசெல்வம் டைரக்ஷனில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சீரியல் தான் எதிர்நீச்சல். இதுக்கு முன்னாடி திருசெல்வம் டைரக்ஷனில் வந்த எல்லா சீரியலுமே 4-5 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. அந்த நிலையில் இப்போ எதிர்நீச்சல் எதிர்பார்த்ததை விட வேறு லெவலில் சக்ஸஸாக போயிட்டுருக்கு. ஆனால் இந்த சீரியலை திடீர்னு எண்டுக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் சீரியலுமே இப்போ விறுவிறுப்பாக தான் போயிட்டுருக்கு. சீரியலில் இருக்க 4 மருமகளுமே முன்னேறதுக்கான வழியை நோக்கி போயிட்டுருக்காங்க. பொண்ணுங்களும் வளர்ந்துட்டே இருக்காங்க. ஸோ எல்லாருமே குணசேகரனுக்கு எதிராக தான் திரும்பியிருக்காங்க. இப்படி விறுவிறுப்பாக போயிட்டுருக்க இந்த டைமில் எதுக்காக இவங்க சீரியலை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி கேள்விகள் நிறையவே சோஷியல் மீடியாவில் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த சீரியலை இப்போ முடிக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் சோஷியல் மீடியாவில் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற விஷயத்த இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சீரியலை எதுக்காக திடீர்னு முடிக்கணும்? சீரியல் டீமுக்கும் சன் டிவிக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குமா? இல்லை சீரியலில் வேறு மாதிரி புதுசாக கொண்டு வரலான்ற பிளானில் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் அஃபிஷியலாக அவங்களே கன்ஃபார்ம் பண்ணாதான் தெரியும்.